எனக்கு ஒரு புது தட்டு, வெற்றி கொடி கட்டு. வயசு வேண்டாம், வயசு வேண்டாம், வயசு வேண்டாம், வயசு வேண்டாம், வயசு வேண்டாம், வயசு வேண்டாம்.
ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பசங்க எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க.
அப்ப எனக்கு லீவுல
இன்னைக்கு லீவு, பசங்களுக்கு ஃபுல்லாக லீவு, அதான் வீட்டில் தான் இருக்காங்க எல்லாருமே. சாப்பாடு இப்போ தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
அங்கதான் நீங்க டான்ஸ்க்கு வரலாம்.
ஆ என்னைக்கு டான்ஸு?
நான் வரேன். நாட்டுப்புற பாடல்
என்னைக்குன்னு சொல்லு.
செவ்வாய்க்கிழமை
அது செவ்வாய்க்கிழமை. இன்னும் எத்தனை நாள் இருக்கு? ஆ போ, வருவேன் போ.
வருவியா? நான் வரேன். நான் வரேன். நீ ஸ்கூல். நான் வருவேன்.
புதுசாக சேனலுக்கு வந்தவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளே. இன்னைக்கு வந்து என்ன பார்க்கலாம் ராஜே?
வெள்ளிக்கிழமை சார்ஜ் வாங்கிட்டு வரேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு வீடியோ வந்து எத்தனை போடலாம், யூடியூப்ல வந்து எத்தனை போடலாம்? நீங்கள் வந்து நிறைய நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். நான் அதை ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், எல்லா லைவ்லையுமே நான் அப்படி தான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு நீங்கள் பார்த்து உங்களால் சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன யூடியூப் வச்சுருப்பீங்களா, அவங்களுக்காக தான் இது. ஃபஸ்ட்டு நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டேன். ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வீடியோ வரைக்கும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டாவது லைக் போட்டு இருக்கம்மா. ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. பவர் புவர் கேர்ள் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. எத்தனை வீடியோ போடலாம், எத்தனை வீடியோ போட்டால் வியூஸ் போகும் அப்படின்னா, இது எல்லாமே சின்ன சின்ன சேனலுக்கு நான் சொல்கிறேன். பெரிய சேனலுக்கு வந்து நான் சொல்லவே இல்லை. பெரிய சேனல்லாம் அவங்க நிறைய வீடியோ போட்டாலும் போகும், மில்லியன் கணக்கு போகும், பத்து மில்லியன் போகும், அப்படிலாம் போகும். நம்மளோட சேனல் சின்ன சேனலில் வந்து எவ்வளோ வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக மொத்தத்தில் இப்போ எல்லாருமே ஒரு முந்நூறு நானூறு வீடியோ தான் வச்சுருப்பாங்க. ஆனால் ஃபாலோவர் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் டூ மில்லியன் அப்படி வந்து ஃபாலோவர் வச்சுருப்பாங்க. இப்போ நான்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ கே வீடியோவே போக போகுது. அந்த அளவுக்கு நான் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் அவ்வளோ வீடியோ நீங்கள் டெலிட் பண்ணவே கூடாது. டெலிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டாலர் வந்து ஆடே ஆகாது. அதனால் மானிட்டேஷனுக்கு அப்புறம் நீங்கள் வியூஸ் போகுதோ போகலையோ வீடியோ வந்து டெலிட் பண்ணாதீங்க. மானிட்டேஷனுக்கு முன்ன கூட்டி என்னென்ன கிளியர் பண்ணணுமோ அவ்வளவே கிளியர் பண்ணி மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடுங்க. நான் ஓரளவுக்கு வீடியோலாம் தப்பு பண்ணலை, ஆனால் வீடியோ வந்து நிறைய வீடியோ போட்டுட்டேன். அக்கா குட் மார்னிங், செகண்ட் லைக் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா. ஹேர் ஆஃப் ஸ்காலா, நம்ம சும்மா இருக்கையில ஒரு ஃபோன் வராது.
வச்சுக்கோ.
Welcome அக்கா, குட் மார்னிங், காலை வணக்கம் காலை வணக்கம்.
விளையாடுது.
வணக்கம் வணக்கம் அக்கா சொல்லியிருக்கீங்க, குட் மார்னிங். அதனால வந்து நீங்கள் எவ்வளோ வீடியோ போட்டு போட்டு கொண்டு போறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஷார்ட்ஸ் போடுங்க ஒரு ஹாய் ஜெய ஜெயானே கூப்பிட்றேன். ஜெயா ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். சூசை வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதனால ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மூணு ஷார்ட்ஸ் போடுங்க. ஒரு வீடியோ கம்பல்சரி அப்லோட் அப்லோட் பண்ணுங்க. நான் வந்து மானிட்டேஷனுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, அந்த என்னென்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஹாய் எஸ் சூர்யாவா சிஸ்டர், கண்ணாடி போட்டு டீச்சர் மாதிரி இருப்பீங்க. ஐயோ வேண்டாம்ப்பா, டீச்சர் அளவுக்கு நான் படிக்கலையே. கொஞ்சம் நல்லா படித்தா கூட டீச்சர் மாதிரி கண்ணாடி போட்டுக்கலாம். டென்த்து கூட ஃபுல்லாக படிக்கல.
இல்ல கல்யாணம் எடுத்து
இல்லை நான் கண்ணாடி போட்டு கண்ணாடி வேண்டாம் கண்ணாடி வேண்டாம், தலைவலி வந்துடும்.
அந்த கண்ணாடியே போட்டுட்டு தான்
அப்போ வந்து நீங்கள் இதுக்கு முன்னக்கூட்டி சாரி மானிட்டேஷனுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் என்னென்ன வீடியோ போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு ஷார்ட்ஸ் போடுங்க. இல்லை எனக்கு லைவ் எல்லாம் போட எனக்கு பிடிக்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வந்து சாப்பிட்டா சாப்பிட்டீங்களா? என் பொண்ணு தோசை ஊற்றிட்டு இருக்கா. நான் லேட்டாக தான் பத்து மணிக்கு தான் எப்போதும் சாப்பிடுவேன். இன்றைக்கி என் பொண்ணு தான் தோசை ஊற்றுறா. வந்து ஹாய் மியாவ் வணக்கம். மியாவ் வணக்கமா? வணக்கம்ப்பா வணக்கம். எப்படி இருக்கீங்க? அதனால் லைவுக்கு முன் சாரி மானிட்டேஷனுக்கு முன்னக்கூட்டி என்னென்ன வீடியோ போடலாம், ஒரு மூணு ஷார்ட்ஸ் போடுங்க, ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்க. எனக்கு லைவ் போட பிடிக்கலன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க, லைவ் போட வேண்டாம். நீங்கள் இல்லை வீடியோலேயே எனக்கு வந்து நான் வாட்ச் அவரை கொண்டு வந்துக்கிறேக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ண மாதிரி இருந்தால் காலைல ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ, சாயங்காலம் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா பத்து நிமிஷம் கணக்குக்கு ஆயிரும். அந்த வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணாலே ஓரளவுக்கு நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு மூணு ஷார்ட்ஸ் மட்டும் போடுங்க. காலையில் ஒரு காலையில் ஒரு ஒம்பது மணி எட்டு மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடுங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடுங்க. சாயங்காலம் ஒரு மூணு மணி இல்லைன்னா அஞ்சு மணி, இந்த மாதிரி ஒரு மூணு ஷார்ட்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு பாப்பா தோசை க சுட்டு தருமா? தருவா தருவா. சிஸ்டர் உங்கள் பொண்ணு என்ன ஏஜ்? என் பொண்ணுக்கு வந்து சிக்ஸ்த்து படிக்கிறா. என் பொண்ணு பொண்ணு வந்து சிக்ஸ்த்து படிக்கிறா. அதனால தோசைலாம் சுடுவா, பாத்திரம் கழுவா, எல்லா வேலையுமே பார்ப்பா. அதிகபட்சம் காட்டு வேலை எல்லா வேலையும் பார்ப்பா. உங்கள் பிளாக்
சரி வா சாப்பிடுவோம். உட்கார். கரெக்ட் கரெக்ட். புது தட்டு கை புது தட்டு.
ஹாய் ஹாய் லக்ஷ்மணன் சொல்லியிருக்கீங்க.
சரி, கை கை
Hi okay okay. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சுக்கோங்க, போட்டுக்கலாம். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் ஒரு மூணு வீடியோ ஹாய் சிஸ்டர், காலையில் இதுக்கு முன்ன கூட்டி எனக்கு எந்த மிஸ்டேக்கும் தெரியாமல் இருந்தப்ப இப்படி தான் வீடியோ போடணும் ப்ராசஸ் தெரியாமல் இருக்கல. நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மூணு ஷார்ட்ஸ் போடுவேன்.
எனக்கு வந்துட்டேன்.
எட்டு மணிக்கு ஒரு மூணு ஷார்ட்ஸ் போடுவேன். மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒரு மூணு ஷார்ட்ஸ் போடுவேன். போடா லூசு, உனக்கெல்லாம் மரியாதையே பேசினாலே பிடிக்காது.
இஞ்சி தோசை வேணும்.
நீ எதோ தப்பான கமெண்ட் தான் பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் படிக்கலை.
ம், வச்சிருக்கேன். நாலு தோசை.
சாப்பிடல சாப்பிடல காந்தது. இப்போ என் பொண்ணு தோசை ஊற்றிட்டு இருக்கா, இனிமேல் தான் சாப்பிடணும்.
ம்.
அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு காலைல ஒரு மூணு ஷார்ட்ஸ், மதியம் ஒரு மூணு ஷார்ட்ஸ், சாயங்காலம் ஒரு மூணு ஷார்ட்ஸ். இப்போ கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஷார்ட்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைவ் போடுவேன். ஒரு நாளைக்கு ரெண்டு லைவ் போடுவேன், வீடியோ ஒன்று போடுவேன். இது எப்போ கணக்குக்கு எத்தனை வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு வீடியோ என் கணக்குக்கு வந்துடும்.
சாப்பிட்டு வாங்க. சூடு சாப்பிட்டு வாங்க.
அப்போ ஒரு நூறு நாளைக்கு அந்த வீடியோ போட்டிங்கன்னா எவ்வளோ வீடியோ, ஆயிரம் வீடியோக்கு மேலே வருதா?
ம்.
இருங்க இருங்க, ஒரு ஒரு நண்பரை வச்சு சாரி ஒரு உறவு பிளாக் பண்ணிட்டேன்.
இங்க வத்தியம்மா இது காட்டுங்க.
இந்த நாய்ங்க முன்னாடிலாம் நிம்மதியாகவே வாழ முடியும். பிளாக் பண்ணிட்டேன்.
இங்க தாரம் இல்லை.
சூப்பர் சிஸ்டர், நல்லா சமைப்பாங்களா?
இங்க பாரு, இந்த காட்டு
நல்லா சமைப்பாங்கன்னா குழம்புலாம் வைக்க மாட்டாங்க, இந்த தோசை தான் ஊற்றி கொடுப்பாங்க. இந்த பாருங்க,
இது ஆச்சு உனக்கு
தோசை தான் ஊற்றி கொடுப்பாங்க. ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்க?
அதனால சாப்பாடு உனக்கு மெதுவா தான் சாப்பிடு.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? அதனால ஒரு நாளைக்கு பத்து வீடியோ கணக்காயிரும். அதனால தான் அந்த வந்து மிஸ்டேக்லாம் நான் பண்ணிட்டேன்.
சாப்பிட்டு வாங்கல.
நீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூணு வீடியோ எடுத்து போடுங்க.
இருந்தாலும் சாப்பிடுறியா?
ஒரு நாளைக்கு ஷார்ட்ஸ் மட்டும் மூணு போடுங்க, அதில் சப்ஸ்கிரைபர் வருவாங்க.
இருந்தாலும்
லைவ் போட்டாலும் சப்ஸ்கிரைபர் வருவாங்க, உங்களுக்கு வாட்ச் அவர் கிடைக்கும். வீடியோ போட்டால் இல்லை எனக்கு லைவ் போடலாம் பிடிக்கலக்கா, நான் வீடியோ போட்டே நான் பொறுமையாக கொண்டு போகிறேன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போடுங்க. காலைல ஒரு வீடியோ, சாயங்காலம் ஒரு வீடியோ, இந்த மாதிரி போட்டு நீங்கள் சேனலை வந்து கொண்டு போங்க. இதுதான் கரெக்டான டைமிங். டைம் எந்த டைம் போட்டிங்கன்னா அவங்க உங்கள் சேனலுக்கு ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமை பார்த்து நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு தோசை போதும். நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஷார்ட்ஸ் வந்து நீங்க ஒன்று ஒன்று போட்டாலே போதும். ஷார்ட்ஸுக்கு ஆல்ரெடி யூடியூப் தரப்புல எப்படின்னா ஷார்ட்ஸ் வந்து ஷார்ட்ஸுக்கு டைம் நான் சொல்லலை. ஷார்ட்ஸுக்கு வந்து எப்படின்னா யூடியூப் சிக்கர் ஹைடு பண்ணிட்டேன். குட் மார்னிங், காலை வணக்கம். ராஜ்குமாரா காலை வணக்கம் சொல்லியிருக்கீங்க.
உனக்கு எத்தனை தோசை கொடுத்தேன்?
எனக்கு போதும், நீ மட்டும் சாப்பிடு. சிஸ்டர் கண்ணாடி ஒரு முறை போடு, எப்படி இருக்கீங்க பாரு. கண்ணாடி இல்லைண்ணா என்கிட்ட. சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்குப்பா. சம்பளம் வாங்க வாங்கிடுவேன், ஒரு மாசத்துல வாங்கிடுவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு, வாங்கிடுவேன். சம்பளம் வாங்கினோட மொதல் வீடியோ அதுதானே போடுவேன் நான்.
அம்மாடி.
அடுப்பு அமுத்தியாச்சா?
ஆ
அக்கா நீங்க எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. பாயா? Okay okay. Albert sister all the பெஸ்டா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா. அதனால நான் என்னன்னா எனக்கு இப்போ கொஞ்ச நாளாவே ரொம்ப நிறைய வீடியோலாம் நான் போட்ட மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க பாருங்க முந்நூறு வீடியோ எவ்வளோ சம்பளம் வந்தோன்னே சொல்கிறேன்னா எவ்வளோ சம்பளம்னு டாலர் கணக்கு தானே பண்ணி போடுவாங்க. நம்ம ஒரு மாசத்துல வந்து நூறு டாலர், இப்போ ஃபர்ஸ்ட் சம்பளம் வந்து நூறு டாலர் ரீச் பண்ணால் அந்த நூறு டாலர் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வர வர நூறு டாலர், இரநூறு டாலர், முந்நூறு டாலர் நம்ம ஒரு மாதம் எவ்வளோ ரீச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்படிதான் மொதல் சம்பளம் ஒரு நூறு டாலருக்கு வரும். நான் எவ்வளோன்னு சொல்லி உங்களுக்கு கணக்கு பண்ணி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பத்தாயிரரூவாக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவ்வளோதான் கணக்கு பண்ணி ஒரு ஒம்பது ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும்னு நினைக்கிறேன் மொதல் சம்பளம். அதை உங்ககிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், வீடியோவாக போடுறேன். எனக்கு வந்து வீடியோ ரீச் ஆகிற வரைக்கும் தான் லைவ் போடுவேன். அதுக்கப்புறம் லைவ் சைடே கூட நான் வரமாட்டேன். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் எதுவும் சொல்லணும்னா கூட லைவ் போடுவேன். மற்றபடி வந்து மற்றபடி லைவ் அதிகமாக வரமாட்டேன். என்னோட வீடியோ கொஞ்சம் ரீச் கிடைக்காம இருக்கும். ஒரு வீடியோ போட்டால் இரநூறு முந்நூறு இப்படி தான் வியூஸ் போகுது. அதை ஓரளவுக்கு ரீச் பண்ணி நான் கொண்டு வந்துட்டேன்னா லைவை ஸ்டாப் பண்ணிடுவேன் நான் கண்டிப்பாக. என்ன ஒர்க்கு? நான் வந்து வே தோட்ட வேலை பார்க்குறேன். நான் தோட்ட வேலை, விவசாய வேலை, அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான்.
அம்மா எங்க சார்
ம் அதனால தான் ஒவ்வொரு நாளாக இப்போ ஒரு பத்து நாளாகவே நான் யூடியூப்பை பற்றியே உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பை நீங்களும் இந்த மாதிரி ரீச் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்களும் கொண்டு போங்க. எனக்கு வந்து சொல்ல ஆள் கிடையாது, யாரும் ஹெல்ப் பண்ண வந்து எனக்கு ஆள் கிடையாது. சூர்யாக்கா மட்டும்தான் எனக்கு இவ்வளோ தூரம் வந்து இந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ண நிறையா அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நான் உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச விஷயம் வரைக்கும் நான் சொல்கிறேன். இது பெரிய சேனலுக்குள்ள, சின்ன சேனல், பெரிய சேனலில் உள்ளவங்க நம்ம சேனலை வந்து பார்க்க போகிறது கிடையாது. எவ்வளோ படிச்சிருக்கீங்க? நான் டென்த்து படிக்கல, நான் ஃபுல்லாக கூட படிக்கல. டென்த்து கம்மியாக தான் நான் படிச்சிருக்கேன். நான் அம்மா நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க? டென்த்து ஃபுல்லாக போகலை.
சட்னி ஊற்றுக்காரு.
டென்த்தில் ரெண்டு பாடத்தில் ஃபெயில் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே படிப்பை நான் முடிச்சிட்டேன்.
சட்னி சட்னி
வந்து இப்போ தோட்ட வேலை, விவசாய வேலை, வீட்டு வேலை, இந்த மாதிரி வேலைகளுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். சரி, நம்மளும் யூடியூப் சேனல் வச்சு ஏதாவது கொஞ்சம் ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சேனலுக்குள்ளே வந்தேன்.
இந்தா
சேனலில் வந்து எப்படி எப்படி வீடியோ போடணும்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. எத்தனை பேர்கிட்ட ஹெல்ப்பெல்லாம் கேட்டிருக்கேன்.
இருக்கு.
அவங்க யாருமே வந்து நம்மளுக்கு வந்து கிளியரன்ஸ் பண்ணுனது கிடையாது எனக்கு.
அம்மா
என்ன
சட்னி பாருங்க எவ்வளோ இருக்குது.
இருக்குல்ல ராஜா, தொட்டு சாப்பிடு,
அம்மா எங்கிட்ட எங்கிட்ட சயின்ஸ் சொல்லுவாங்க.
போய் கொஞ்சம் ஊற்றி கொடுப்போம்.
நாங்கள் வந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம். வீடு முடிஞ்சு நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.
சரி, நீ இப்போ நான் லைவ் முடிச்சோன்னு என்கிட்ட பேசிக்கிட்டே இரு.
நல்லா
ஆ சொல்கிறத கேளு,
இந்த விவசாயத்தை பற்றி எல்லாம் பாருங்க அப்படின்னா
நல்லா பேசுறீங்க. ஓகே ஓகே. அப்போ வந்து அப்போ வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே கிடையாது. அதனால தான் நிறைய நான் மிஸ்டேக் என்னோட சேனலில் நான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் நான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, அப்புறம் நான் கற்றுக்கிட்டது, நான் ஓரளவுக்கு இப்போ யூடியூப்னா இப்படி தான் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ சின்ன சின்ன சேனல் வச்சுருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டம் தானே படுவீங்க. இதே மாதிரி உள்ளவங்க கஷ்டப்படுவாங்க. ஆனால் நான் படிக்காமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. சில பேர் படிச்சுமே சில விஷயங்கள் வந்து தெரியாது. இது வந்து நான் நேச்சுரலாக உள்ளது நான் சொல்கிறேன். என்னக்கா நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்படி தான் இருக்கும். அந்த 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 மாதிரி உள்ள விஷயங்களை வந்து சில விஷயங்களை கிளியர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் ஒரு வாரமாகவே யூடியூப் சந்தேகப்பட்டதான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வீடியோவை ரீச் பண்ணுறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோ கண்டிப்பாக ஒன் கே டூ கே என்னோட வீடியோ போக ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்படியே லைவை நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் லைவ் பக்கத்தே நான் வரமாட்டேன். என்னோட வில்லேஜ் வேலை, தோட்ட வேலை, விவசாய வேலை, இந்த மாதிரி உள்ள வீடியோ மட்டுமே நான் பத்து நிமிஷம் எடுத்து போடணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ ஒரு மாதம் வந்து நான் ஐநூற்றி எண்பது ரூபா போடுறேன் ரீசார்ஜ். அதுக்கு நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ அப்லோட் பண்ணணும்னா எவ்வளோ வேணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் எம்பி கிட்ட வேணும். சரிங்களா? ஒன்றரை ஜிபி கிட்ட வேணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றரை ஜிபி வேணும். நான் அந்த லைவை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த அதை வந்து நான் வீடியோவாக கண்டினியூ பண்ணிக்குவேன். வீடியோ வந்து எனக்கு ரீச் ஆகணும். குட் நைட் மாமி. அப்படியா? சரிப்பா சரிப்பா. இங்கே குட் மார்னிங் தான், குட் நைட் கிடையாது.
எங்கள் மிஸ் வந்து ஹெல்த்தான ஐட்டம், இந்த என்னென்ன உணவெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ நான் லாஸ்ட்டு சொல்லி ஏதாவது சொல்லியிருந்தேன், மிஸ் எங்கள் அம்மா யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கன்னு சொன்னேன். விவசாயம்
மாதிரி கொண்டு போங்க. இந்த மாதிரி வீடியோ நிறைய நான் எனக்கு அப்போல்லாம் போட எனக்கு சொல்லலைல்ல. நீங்கள் நல்லா அழகாக இருக்கீங்க.
சூப்பர்னு எங்கள் மிஸ் சொன்னாங்க.
அப்படியா?
விவசாயம் சொன்னாங்க.
சரிப்பா சரிப்பா, ரொம்ப நன்றி நன்றி.
விவசாயம்
அதனால ஓரளவுக்கு நீங்கள் போய் கொஞ்சம் ஊற்றிக்க சட்னி போ. அதனால ஓரளவுக்கு நீங்கள் ரன். தையல் மிஷின் இருக்கா? ஜாக்கெட்டு தப்பீங்களா? ஆ தையல் மிஷின் இருக்கு. ஜாக்கெட்லாம் எனக்கு தைக்க தெரியும். எனக்கு மட்டும் தைக்க எனக்கு மட்டும் நான் தச்சுக்குவேன். வெளியில யாருக்கும் தச்சு கொடுக்க மாட்டேன். ஆறு மாதம் தையல் கிளாஸ் போக சொன்னாங்க. ஆறு மாசத்துல என் கை குழந்தை பையன் இருந்தானா, அப்போ வந்து பையனை தூக்கிட்டு தையல் கிளாஸ் போயிட்டு இருந்தேன். மூணு மாதம் போயிட்டு இருந்தேன். அப்புறம் என் மாமியாருக்கு கொஞ்சம் முடியாமல் ஆயிடுச்சு. அதனால தையல் கிளாஸ் கண்டினியூ பண்ண முடியல. ஒரு மாதத்துக்கு வந்து ஐநூறுரூபா கட்டி தையல் கிளாஸ் போனேன். இந்த மிஷின் வந்து உஷா தையல் மிஷின் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்தேன். எனக்கு நான் தச்சுக்குவேன், என்னோட துணிகள் தச்சுக்குவேன். அப்புறம் வந்து எங்கள் எதுவும் கிழிஞ்சிருச்சா ட்ரெஸ்ஸு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. ஆ வி ராசியில் இருந்து ஈஸ்வர் பகவான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அவிநாசியில் இருந்து ஈஸ்வர் பகவான். அப்படியா? அவிநாசினா அது எங்கப்பா இருக்கு எனக்கு தெரியலையே. அதனால அந்த அளவுக்கு நீங்க ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு இந்த மாதிரி வீடியோ ப்ராப்பரா போட்டீங்கன்னா கண்டிப்பா ரீச் கிடைக்கும். நம்மளும் வந்து சம்பாதிக்கலாம், கவலைப்படாதீங்க. அது போக என்னோட வீட்டுக்கார் சப்போர்ட் இருக்க போய் தான் என்னால் இவ்வளோ தூரம்லாம் வீடியோ போட்டு இவ்வளோ பண்ண முடியுது. அவர் சப்போர்ட் இல்லைன்னா சத்தியமாக என்னால் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டா எதுவுமே நம்ம செய்ய முடியாதுல்ல. அந்த மாதிரி அவர் சப்போர்ட் இருக்க போய் தான் நான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். ஏன்னா நான் படிப்பு கிடையாது, அந்த அளவுக்கு வசதி கிடையாது. அன்னன்னைக்கு சம்பளத்தை நம்பி எங்கள் குடும்பம் ஓடுது. அந்த மாதிரி தான் நான் இருக்கிறேன். அந்த மாதிரி இருந்து நம்மளும் ஏதாவது செஞ்சிட மாட்டோமா, ஏதாவது சாதிச்சிட மாட்டோமா? யாருக்கா அவிநாசி? அவிநாசின்னு சொல்லி மேலே போட்டிருக்கேன். அவிநாசியில் இருந்து ஈஸ்வர் பகவான் சொல்லி யாரோ பேசுறாங்களாம். அவிநாசி எனக்கு எங்க இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். காசி அந்த சைடில் இருக்கோ எனக்கு தெரியல அந்த அளவுக்கு. எவ்வளோ சட்னி ஊற்றிட்டு வந்திருக்கா ராஜி?
சட்னி அடிக்கடி குடிப்பான்.
ஹாய்ப்பா, ஹாய் சொல்லியிருக்கீங்க. அதனால ஓரளவுக்கு தெரிஞ்சு நீங்கள் போட்டுக்கோங்க. வீடியோ கம்மியாக போக கொடுங்க, ஃபாலோவர் அதிகமாக ஏற்றுங்க, அதுதான் முக்கியம். இன்னும் ஒரு நாலு நானூறு பேர் நானூறு வீடியோ ஐநூறு வீடியோ வச்சிருக்கவங்களே ஒன் மில்லியன் டூ மில்லியன் அப்படி ஃபாலோவர் வச்சிருக்காங்க. நம்மளாம் பாருங்க டூ கே வச்சிருக்கோம். ஆனால் வந்து டூ கே வீடியோவே போட்டிருக்கோம், நம்மளுக்கு இன்னும் ஒரு லட்சம் ஃபாலோவர் கூட வரல. அந்த மாதிரி வீடியோவை எவ்வளோ கம்மி பண்ணி என்ன கான்செப்ட் கொண்டு போறீங்களோ அந்த அளவுக்கு கொண்டு போனீங்கன்னா ஃபாலோவர் உங்களுக்கு வந்துருவாங்க. நான் பண்ண தப்ப நீங்கள் பண்ணாதீங்க, சரிங்களா? நான் இன்னொரு சேனல்ல அதே மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். எப்படி இருக்கீங்க? நான் அவிநாசி தான் சிஸ்டர். அப்படியா? கோவப்படாதீங்க, வாங்க வாங்க, கோவம்லாம் படலை. பன்னெண்டாவது லைக். வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? இந்த சாப்பிட போறேன். தையல் அடிச்சு எள்,
பாப்புமா, நான் கூட தையல் பண்ணுவேன்.
தையல் அடிச்சு எள்ளுன்னா புரியலப்பா. ஹாய் சூப்பர் அப்படி சொல்லியிருக்கீங்க. Hi, good morning.
டுடே லுக்கிங் பியூட்டிஃபுல் அப்படியா? Okay okay. Like போட்டிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வேலை இது மாடெல்லாம் கட்டிட்டு இப்போ தான் வந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு சரி லைவ் போடுவோம். நாளைக்கு லைவ்ல வரமாட்டேன், நாளைக்கு வரமாட்டேன். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், திங்கக்கிழமையிலேருந்து எனக்கு தோட்ட வேலை வந்துருச்சு. வந்து புல்லு வெட்ட கூப்பிட்ருக்காங்க பக்கத்து தோட்டத்தில். வந்து புல்லு கிடையாது, மோட்ரு ரூம் இருக்கும்ல, மோட்ரு ரூமுக்கு பின்னாடி வந்து புல்லு செதுக்கணுமா.
தலையில அடிக்கும்.
அப்புறம் வந்து ஆடி மாதம் காற்று வந்து அடிச்சிச்சுல,
முக்குதான் தலையில அடிக்கும்.
எதுக்கு தலையில அடிச்ச நீனு?
முக்குதான் தண்ணி.
அவன் என்ன பண்ணிட்டு போறான், நீ ஏன் தலையில அடிக்கிற? எதுவும் பேசிட்டு இருக்க அடிக்காதன்னு உனக்கு சொல்லியிருக்க பல நாள். திருப்பூர் பக்கத்தில் அவினாசி சிஸ்டர். நானும் அவினாசி தான். அப்படியா? தையல் கடையில் வச்சு நல்லா வருமானம் கிடைக்கும். நான் அதை தானே சொல்றேன், தையல் கடை வைக்கிற அளவுக்கு நான் தைக்கலையே, சரிங்களா? ஆறு மாசம் கிளாஸ் நான் மூணு மாசம் தான் போயிருக்கேன். எனக்கு வந்து எனக்கு வந்து தச்சுக்குவேன் நான், என்னோட பிளவுஸ் தச்சுக்குவேன். என் என் யாரு எங்கள் அம்மாவுக்கு தைச்சு கொடுத்துருக்கேன். அது போக என் பசங்களுக்கு வந்து பட்டுப்பாவாடை என் பொண்ணுக்கு தைச்சிருக்கேன். அப்புறம் வந்து என்ன இது அது அளவு எதுவும் கிழிஞ்ச துணி தையல் இருந்தது கைலி இந்த மாதிரி ஓரம் அடிக்க தான் எனக்கு தெரியும். ஓ எல்லாருக்கும் வெளியில வந்து நான் தச்சு கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. இல்லைன்னா தையல் கடை வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தையல் கடையில் இப்போ நல்ல லாபம். ஒரு ப்ளவுஸ் தைச்சாலே சாதா ப்ளவுஸே நூ நூற்றி இருபது ரூபாய் எவ்வளோ கேட்குறாங்க. அதனால வந்து அதனால எனக்கு தெரியாதுப்பா. தெரியாத விஷயத்த செஞ்சுட்டு அசிங்கப்படுறதுக்கு சரி, நம்மளுக்கு தெரிஞ்சதை மட்டும் செஞ்சுட்டு இருக்கலாம்ல, அதனால தான். டீ டைம் ஹாய் சொல்லியிருக்கீங்க. விஜி அவினாசி எங்க மேலே இருக்காங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் அருண், வாங்க வாங்க. சென்னையிலேருந்து அருண், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு லைவ் வரமாட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையும் லைவ் வர முடியுதா என்னன்னு தெரியல. ஏன்னா திங்கக்கிழமையிலேருந்து வேலை ஒரு ஒரு பத்து நாளைக்கு எங்களுக்கு தோட்ட வேலை கொடுத்துருக்காங்க. அப்பா சாமி, தோட்ட வேலை வந்தது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? சரி நம்ம போகிறோம் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. இப்போ ரொம்ப நாளாயிட்டு, ரெண்டு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகிட்டு தோட்ட வேலைகளே இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, ரூமுக்கு பின்னாடி செதுக்கணுமா. அப்புறம் ஆடி மாதம் ஃபுல்லாக காற்றடிச்சிருக்குல்ல. நானும் அவினாசி தான். அப்படியா? சரிப்பா சரிப்பா. வணக்கம் நேசமணி, வாங்க வாங்க. அதனால என்னன்னா அந்த ஆடி மாதம் ஃபுல்லாக காற்றடிச்சு மட்டை, தென்னை மட்டை, பாலை அந்த எல்லாம் விழுந்து கிடக்கும்ல, தேங்காய், எண்ணெய்க்குள்ள தேங்காய், இது எல்லாமே பிறக்க கூப்பிட்ருக்காங்க எங்களை வேலைக்கு. அதனால நாங்கள் வேலைக்கு போகிறோம். நாளையில இருந்து நான் நாளைக்கு வந்து வெளியில் ஒரு ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு திங்கக்கிழமையிலேருந்து அந்த வேலைக்கு போக போகிறேன். அதனால லைவ் போட முடிஞ்சால் ஒரு அரை மணி நேரம் காலைல போடுவேன். அப்படி இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துலேருந்து வீடியோ எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். காலையிலே கதை சொல்ல ஆரம்பிச்சு விட்டீங்களா? ஆமாண்ணா ஆமாண்ணா, ஏதாவது சொல்லி ஆகணும்ல, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லலாம்ல.
ஏன் வேலை செஞ்சா நல்லா.
உங்க ஊர்ல குளத்து வேலை கிடையாதா? குளத்து வேலைலாம் இருக்குண்ணா. நாங்க வந்து சொந்த ஊர்ல கிடையாதுல்ல. வெளியில ஒரு தோட்டத்துல தான் நாங்க இருக்கோம். நாங்க எங்க சொந்த ஊர்ல இருந்து எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நாங்க ஒரு தோட்டத்துல சம்பளத்துக்கு இருக்கோம். அதனால எங்களுக்கு இங்க குளத்து வேலை கிடையாது. சொந்த ஊர்ல தான் குளத்து வேலை புக் இருக்கு. எனக்கு போடுறதும் போ குளத்து வேலை புக்கும் போடவே இல்லை. ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஹாய். நீங்கள் ஒரு கதை நாயகி. அப்படியா? சரிப்பா சரிப்பா. இளவரசனா வரவே இல்லை, ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நேத்தும் வரல, இன்னைக்கும் வரல. காலை வணக்கம் பாசமலர். வாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? விஜயகுமார் பாண்டியன் வாங்கண்ணா.
அம்மா கொஞ்சம் லைட்டா சிரிக்கிறீங்க.
யா
அம்மா டேப் இருக்குல்ல, டேப் போறவங்களுக்கு கிஃப்ட் உண்டா?
ஆ ம் பாய் நேசு. சரிண்ணா சரிண்ணா, வேலையை பாருங்கண்ணா. லைக் போட்டு போங்க. லைக் போடலைண்ணா லைக் போட்டு போங்கண்ணா. ஈனா என்ன? ஈனா புரியலை. E E E triple E. நாங்கள் ஆதரவு தருகிறோம். ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. ஹாய் அக்கா. ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் எல்லாருக்குமே ஹாய்ப்பா. ஓரளவுக்கு பேர் தெரியாதவங்களுக்கு ஹாய் மட்டும் சொல்லியிருக்கேன். வினோத்தா வி ஜேன்னு போட்டுருக்கு, அவங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறேன்.
தோசை
ஆமாண்ணா ஆமாண்ணா, வருவேண்ணா வருவேண்ணா. அது இது லைவ்ல நம்ம சொல்ல வேண்டாம்ண்ணா, அதனால தான் நான் இதை வச்சுட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக வருவேண்ணா. ஹாய் அக்கா. செல்வராஜா, நீங்கள் எந்த வேலைக்கு போக வேண்டும்? இந்த வேலையை மட்டும் செய்யுங்கள். இல்லைண்ணா, இங்கே தோட்டத்தில் வேலை இருக்கு. ம் இங்கே வந்து நான் வெளியில சம்பளத்துக்கு வேலைக்கு போவேண்ணா. நீங்கள் சொன்ன மாதிரியே ரேஷன் அரிசியில் மிதக்கும் எல்லாம் ஆகும் அரிசி, கொல கொலன்னு ஆகும் அரிசி. யாருப்பா இது? புதுசாக யாரோ வந்திருக்காங்களே. நேற்று இந்த மாதிரி தான் ஒரு ஆள் ரேஷன் அரிசியை பற்றி டென்ஷன் ஏற்றி விட்டாங்க. இன்றைக்கி அதே மாதிரி கேட்குறாங்களே. நீங்கள் சொன்ன மாதிரி ரேஷன் அரிசியில் மிதக்கும் கொல கொலன்னு ஆகும் அரிசி. விவசாயத்தை மிஞ்சி எந்த வேலை இல்லை. அங்கேயும் விவசாய வேலைக்கு தானே போகிறேன், தோட்ட வேலைக்கு தான் நான் போகிறேன். வேற நம்மளுக்கு என்ன கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போகிற வேலையானா கொடுக்க போகிறாங்க? தோட்ட வேலைக்கு தானே போகிறேன். நம்ம நிலமை அப்படி இருக்கு, என்னென்ன செய்ய?
ஏதாவது வேலை ஏதாவது செய்யணும் போல.
ம் எங்க அழகா super video. Okay okay hi. நாளைக்கு உங்களை பார்க்கலாமா? பார்க்கலாம் பார்க்கலாம்ண்ணா. அது என்னன்னா, ஹாய் நலமா.
ஆ
ஒரு சீட்டை வேற அவசரப்பட்டு போட்டுட்டானா இப்போ இந்த வருஷம். விவசாயம் வேலை சிறந்தது. இந்த ஒரு சீட்டு வேற இந்த மாதம் போன மாதம் அவசரப்பட்டு ஒரு சீட்டு ஒரு லட்ச ரூபா சீட்டு வேற போட்டோம். அது கட்டுறதுக்கே கஷ்டமா இருக்கு. நான் இங்கே வரது பதினாறாயிரம் சம்பளம் தான். ரொம்ப கஷ்டமா இருக்கு வேலை இல்லாமல். இப்போ என்னன்னா, என் வீட்டுக்காரர் இங்கே இருந்துக்குவாரு. தோட்டத்தில் வந்து கம்பல்சரி யாராவது ஒரு ஆள் இருக்கணும். எந்த ஊர்? திருநெல்வேலி. அதனால என் வீட்டுக்காரர் இங்கே இருந்தாருன்னா நான் வேலைக்கு போவேன். எப்போதுமே அப்படிதான். நான் எனக்கு வேலை வந்துச்சுன்னா நான் எங்கனாலும் வேலைக்கு போயிடுவேன். எங்கன்னா தோட்ட வேலை, வீட்டு வேலை எங்கேயாவது கொடுத்தாங்கன்னா நான் போயிடுவேன். கேட்ரிங் வேலையை ஆரம்பமாண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதனால இங்கே என் வீட்டுக்கார் தோட்டத்தில் பசங்களை விட்டுட்டு வீட்டில் இருந்தாருன்னா நான் காலைல ஒரு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு வந்துடுவேன். அங்கே போய் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்துக்கு பண்ணை பிடிக்கணும், மாங்காய் மரத்துக்கு பண்ணை பிடிக்கணும். அப்புறம் வந்து இந்த மட்டையெல்லாம் காற்றுல விழுந்து கிடக்கலாம். அந்த மட்டையை பூரா பிறக்கி கொண்டு வந்து அவுட்டரில் கொஞ்சம் தூரம் தள்ளி போடணும் தோட்டத்தில். இந்த மாதிரி வேலைக்கு தான் நான் பார்ப்பேன். வேற எந்த வேலையும் கிடையாது. அதுவும் தோட்ட வேலை தான்.
ஊசியை காணோம்.
இப்போ வேலைக்கு கூப்பிடுவாங்க. அப்புறம் மழை ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய வேலை இருக்கும். விவசாயம் வாழ்க, விவசாயம் வளர்க. நீங்கள் எந்த ஊர்னா திருநெல்வேலி. அதனால் அந்த வேலைக்கு போனோம்னா ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா சம்பளம் கிடைக்கும் எனக்கு. ஒரு நாளைக்கு இரநூத்தி நாற்பது ரூபா, மா வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அது நம்ம ஏதாவது செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக தான் போகிறேன்னு நினச்சிட்டு இப்போ போகிறேன். அடுத்த வாரம் ஃபுல்லாக போகிறேன். போயிட்டு அதுக்கடுத்து மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு மூணு மாதம் தொடர்ந்து வேலை இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு ஏக்கர் அந்த விவசாய நிலத்துல நாங்கள் ஒரு மூணு பேர் தான் வேலை பார்ப்போம். வேறு யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. நாங்கள் மூணே பேர் தான். நாங்கள் பாட்டுக்கு ரெகுலராக ஒரு மூணு மாதம் வேலை பார்ப்போம். பண்ணை பிடிச்சி, சொட்டு நீர் ஓசெல்லாம் விரித்து, அப்புறம் வந்து என்ன பண்ணுவோன்னா மட்டை கிட்டெல்லாம் பெரக்கி, வாய்க்கா வரப்பு பிடிக்கிற இடத்துல வாய்க்கா வரப்பு பிடிச்சி, இந்த மாதிரி எல்லா வேலையுமே லேடிஸ் மட்டும்தான் அந்த தோட்டத்தில் வேலை பார்ப்பாங்க. ஜென்ஸ் யாருமே கிடையாது. நாங்கள் வந்து வெளியால் ஒரு அஞ்சாறு பேர் விட்டோம்னா வேலை நடக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு மூணு பேர் மட்டும் ரெகுலராக போவோம் கம்பல்சரி. போயிட்டு ஒரு மூணு வருஷம். கோழி சவுண்டு கேட்கலையே, எங்கே போச்சு? எல்லாம் மேய போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு. அது என்னன்னா கண்ணுக்குட்டி சில நாள் கிட்டக்க மேய்ச்சி கண்ணுக்குட்டியை இந்த மாடெல்லாம் இருக்குல்ல கிட்டக்க கட்டி போட்டோன்னா அந்த கோழிகள் எல்லாமே அந்த மாட்டுக்கிட்ட தான் நிற்கும். ஆனால் நான் இன்னைக்கு கண்ணுக்குட்டி ரொம்ப தள்ளி கொண்டு போய் கட்டி போட்டுட்டேன். அதனால அவ அவங்க எல்லாமே அந்த கண்ணுக்குட்டியோட தான் நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால அங்கே போயிட்டாங்க.
ஊசி போகணும்,
உங்களுக்கு உங்களுக்கு சாய்ராம். வாங்கண்ணா வாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க?
ஊசி காணும், கைக்கு ஊசி காணும். ம்.
காலை வணக்கம். என்ன டிஃபன்? தோசை தானா? தோசை, நேற்று வச்ச குழம்பு, நைட்டு இருந்த மிச்ச குழம்பு, இட்லி பொடி. வேற ஒன்றும் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. மதியத்துக்கு கரண்ட் போகும்னு நினச்சிட்டு குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய். இனிமேல் தான் குழம்பு வைக்கணும். ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய். யூடியூப்பில் யாருக்கும் எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்லி தரேன். என் லைக் போட்டு இருக்கேன், பத்தொம்பது லைக். சாப்பிட்டாச்சா டிஃபன்? இன்னும் சாப்பிடல, நான் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்.
எனக்கு பைப்பில் சொன்னாங்க.
அழகாக இருக்கீங்க. என்ன பண்ணுறீங்க? தோட்ட வேலை, விவசாய வேலை பார்க்குறேன்ப்பா. இருபத்தி நாலாவது லைக்கா? ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நன்றி நன்றி. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அக்கா ஹாய் சொல்லுங்க. சுப்புவா? எஸ்யூபிஏ சுப்பு ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா.
எந்த ஊர் அக்கா? திருநெல்வேலி. இருபத்தாறா லைக்கு. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. யூடியூப்பில் எப்படி வீடியோ போடுறது? யூடியூப்பில் நீங்கள் வந்து எப்படி வீடியோ போடுறதுன்னு சொன்னீங்கன்னா, எந்த டைமிங்னு கேட்குறீங்களா, இல்லை எனக்கு எப்படி கேட்குறீங்க எனக்கு புரியலையே. நீ போடா லூஸு. தமிழ்னு பேரா லாஸ்ட்டில் ஏதோ தமிழ்னு முடிஞ்சிருக்கு. போ போ, நீ போய் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை கேளு நாய். உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்கு போயிருக்காங்க போயிருக்காங்க பண்ணுறாங்களா? விவசாய வேலை தானே பண்ணுவார். தோட்ட வேலை விவசாய வேலை தான் பண்ணுவார். வேறு புதுசாலாம் எந்த வேலையும் பண்ண மாட்டார். உழவர் சந்தைக்கு போயிருக்காரு, காய்கறி வாங்குறதுக்காக உழவர் சந்தைக்கு போயிருக்காரு. இன்றைக்கி சனிக்கிழமைல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தொழுவெல்லாம் கூட்டி அள்ளணும். அது என்னது, முத்து லக்ஷ்மணனா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். எல்லோரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கங்கே சாணி கிடக்குமா எல்லாத்தையும் கூட்டி ஒரு இடமா போட்டுட்டு மாடெல்லாம் குளிப்பாட்டி, நாளைக்கு நான் ஒரு வெளியில் ஒரு ஊருக்கு போகிறேன், அதனால் மாடெல்லாம் குளிப்பாட்டி எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு இப்போ தான் நான் ஒரு நான் போய் உழவர் சந்தையில் காய்கறி வேணும். உழவர் சந்தை வந்து ஒரு பதினொன்று பதினொன்றரை வரைக்கும் தான் இருக்கும். காலைல வந்து ஃப்ரெஷ்ஷாக வர காய்கறிகள் எல்லாம் இருக்கும். காய்கறிலாம் நாங்கள் ஒன்றும் வாங்க மாட்டோம், வெங்காயம் தக்காளி மட்டும் வாங்கிட்டு வருவார். அதுக்காக போயிருக்காருண்ணா. ஏ உங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை கேளுப்பா. நைட்டு உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உங்கள் உங்கள் வீட்டில் உள்ள யார் இருந்தால் அவங்கள்ட்ட கேளு, சரியா? நைட்டு எங்கே அனுப்பணும், எவங்கிட்ட அனுப்பணும்னு உங்கள் அம்மா வீட்டில் போய் உங்கள் அம்மா கிட்ட கேளு. உங்களுக்கு எந்த பேபி அக்கா? எத்தனை பேபியா? ரெண்டு பேர். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? விவசாய வேலை, தோட்ட வேலை, வீட்டு வேலை, இந்த வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கேன்ப்பா. வேல்முருகன் ஹாய் சொல்லியிருக்காங்க. Eswaran okay okay hi hi அக்கா, எந்த ஊர் நீங்கள்? நான் திருநெல்வேலிப்பா. ஹாய் ஹலோ சொல்லியிருக்கீங்க. யூடியூப்பில் வீடியோ எந்த டைம்? எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வந்துருச்சு. ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டாங்க, எங்கள் அண்ணன் பொண்ணு வயசுக்கு வந்துட்டான், அதுக்காக ஃபோன் வந்திருக்கு. யூடியூப்பில் எந்த டைமில் வீடியோ போடணும்? யூடியூப்பில் வந்து உங்களுக்கு அனலிட்டிக்ஸ் இருக்கும். யூடியூப் ஸ்டூடியோவில் போய் அனலிட்டிக்ஸை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டைமிங் வந்து நீங்கள் கரெக்ட் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டைமிங்னா, இப்போ அனலிட்டிக்ஸை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க. அவங்க யூடியூப் தரப்புலேருந்து ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க. இந்த டைமில் தான் உங்களுக்கு ஆடியன்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கில் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணலாம். சரி ஓகே உறவுகளே, நானும் லைவை முடிக்கிறேன். அடுத்து ஒரு லைவில் பார்க்கலாம். நான் கொஞ்சம் லேட்டாக லைவ் போட முடிஞ்சால் போடுறேன், இல்லைனா நாளைக்கு வந்து லைவ் போடுறேன். ஓகேங்களா? பாய் பாய் எல்லாருக்குமே பாய் உறவுகளே. லைவை முடிக்க போகிறேன். ஏன்னா எனக்கு ஒரு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. வந்து ஒரு எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் அண்ணன் பொண்ணு வேறு வயசுக்கு வந்துட்டாலாம், அது ஃபோன் வந்திருக்கு. நான் எல்லாருக்கும் அடித்து நான் பேசணும். லைவ்லேயே ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு, நான் என்னால் பேசவே முடியலை. சரி உறவுகளே எல்லாருக்குமே பாய். நான் நாளைக்கு பேசுகிறேன். ஏன்னா இவ்வளோ நேரம் கட் பண்ண மாட்டேன். இன்றைக்கும் ஒரு ஒரு மணி நேரம் லைவ் போடலான்னு நினச்சேன்.
Hi hi. சரிப்பா, ஓகே, லைவை கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு டவுட்டெல்லாம் சொல்கிறேன்.